ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட பூண்டி கிராமத்தில் வீட்டில் சிலிண்டர் வெடித்து வீடு தீப்பிடித்து எரிந்து சேதமாயின. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரக மந்திரத்தின் கொள்கையின்படி தேமுதிகவினர் பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் கூறி உதவி புரிந்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட பூண்டி கிராமத்தில் ராமானுஜம் வயது எழுபத்தி ஐந்து. இவர் செம்பரியாடு மேய்க்கும் தொழில் செய்து வந்துள்ளார். இவரது மனைவி லோகாம்பாள் வயது எழுபது. இவர் மாலை ஆறு மணி அளவில் டீ போடுவதற்காக சிலிண்டரை திறந்துள்ளார். அப்பொழுது திடீரென சிலிண்டரில் தீப்பற்றி எரிந்து பயங்கர சத்தத்துடன் சிலிண்டர் வெடித்து அலறி அடித்துக்கொண்டு வெளியே ஓடிய லோகாம்பாள் அக்கம் பக்கத்தினர் வருவதற்குள் வீடு தீப்பிடித்து எரிந்தது. இதில் ராமானுஜம் ஆடு விற்ற பணம் எழுபத்தி ஐந்தாயிரம், அரை பவுன் தோடு மற்றும் பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம் அனைத்தும் முற்றிலும் எரிந்து சேதமாயின. தகவல் அறிந்த ஸ்ரீமுஷ்ணம் தேமுதிக நிர்வாகிகள் ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரகுமார் தலைமையில் வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, வேட்டி சட்டை, புடவை, பாத்திரங்கள் வழங்கினார்கள். இதில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் ராஜவன்னியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வி எஸ் கிருஷ்ணராஜ் மற்றும் ஒன்றிய அவைத்தலைவர் மலையப்பன், ஒன்றிய பொருளாளர் அர்ஜுனன், நகர கழக செயலாளர் வெற்றிவேல், நகர கழக துணைச் செயலாளர் பாபு, நகர கழக பொருளாளர் கார்த்திகேயன், ஒன்றிய துணைச் செயலாளர் பாலு மற்றும் பிரதிநிதி பால்ராஜ், வடக்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், பூண்டி கிளை கழக செயலாளர் கிருஷ்ணன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.
கட்சியிலேருந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நிதி உதவி பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு எந்த ஸ்டெப்புமே எதுவுமே எடுக்கலை. நாங்கள் வந்து இல்லாதப்பட்டவங்க கொஞ்சம் பார்த்து எதாவது பண்ணி கொடுங்க. அரசு சார்பாக எங்களுக்கு வந்து வீடு உதவணும். அதை பார்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி உள்ளே இருந்த பணம், நகை கொஞ்சம் எரிஞ்சு சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிடுச்சி எல்லாமே. ஒன்றுமே தெரில.
மழைநாள் சிரமமாக இருக்குது. வீடு தங்குறதுக்கு வீடு வசதி வீடு.
வீடு தங்கறதுக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்த்து எதாவது கொஞ்சம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் தமிழக அரசு.